நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமா கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. இளைஞர்களுக்கான எதிர்கால சிந்தனை. மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த மொழிகளை நாம் அவ்வப்போது கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதனுடைய அர்த்தம், வாழ்க்கையில் எப்படி மாற்றங்கள் நடக்கிறது, அந்த மாற்றத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும். சில மாற்றங்கள் இயற்கையாக நடக்கும். பருவநிலை மாற்றம், அது யாரும் மாற்றுறதில்லை. குளிர்காலம், வெயில் காலம், இளவேநீர் காலம் மாறி மாறிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்தால் குழந்தை பருவம், மழலை பருவம், வாலிப பருவம், அப்படி மாறிட்டே இருக்கும். முதுமை வரைக்கும் போகும். இளமையிலிருந்து முதுமையாக மாறிடும். ஆனால் இந்த மாற்றங்கள் இயற்கையாக நடக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கு இல்லையா, அந்த முன்னேற்றங்களில் பலவிதமான மாற்றங்கள். ஒருத்தர் சொல்லுவார், நான் விவசாயம் பண்ணுறேன், நான் கடைசி வரைக்கும் விவசாயமாக இருக்குமான்னா நிச்சயமாக இருக்க முடியாது. ஒன்று, அந்த தொழில் அவரை விட்டு பறி போய்விடும், அல்லது அவர் உழுது கொண்டு விவசாயம் பார்க்க நிலம் அவரை விட்டு போய்விடும். ஏதோ கஷ்ட காலத்தில் அதை நம்ம இழ இழக்க வேண்டியதாகிடும். ஒரு நல்லது கல்யாணம், வீடு வீடு கட்டுறதுக்கு அந்த நிலத்தை விற்க வேண்டியதாகிடும். அப்போ அந்த தொழில் மாறும். ஒரு விவசாயியாக பிறகு விவசாயம் பண்ண சொன்னால் திடீர்னு வியாபாரியாக பரிமாணம் பெறுவான். அந்த வியாபாரி ஒரு பில்டராக மாறுவான், வீடு கட்டி வைப்பான், அல்லது ஒரு ஹோட்டல் வைப்பான், ஒரு மளிகை கடை வைப்பான். இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இயற்கையான மாற்றங்கள் இயற்கையாக நடக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் மட்டும் அதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டும். நான் இன்ஜினியர் படிச்சிருக்கேன் அப்படின்னா அவனுக்கு கம்பெனிலே வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது, கிடைச்ச வேலை நிலைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு தொழிலதிபர் ஆகலாம், ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயங்கள். ஆனால் அந்த விஷயம் தானாக நடக்காது. அந்த மாற்றங்களுக்கு தான் நம்ம பார்த்துக்க வேண்டியது. ஒன்று, முயற்சி இருக்கணும். நாம் எப்படி முன்னேற வேண்டும், எந்த துறையில் முன்னேற வேண்டும், யார் யாரை சந்திக்க வேண்டும், என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும். ஒன்று, அந்த முயற்சிக்கு பொருளாதாரம் தேவை. அந்த பொருளாதாரம் எங்கெங்க இருக்குன்றது நம்ம தேடணும். இரண்டாவது, மூன்றாவது பார்த்தீங்கன்னா இறையருளும் பெரியவங்களோட ஆசையும் வேணும். இந்த மூன்றும் இருந்தால் முயற்சி, பொருளாதாரக்கான அடி அடிப்படை, அதுக்கப்புறம் இறையருளும் பெரியவருடைய ஆசீர்வாதத்தும் தேட, இந்த மூணும் சேர்ந்தா நிச்சயமா வா மாற்றங்கள் உடனுக்குடன் நடந்துகிட்டே இருக்கும். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு வேண்டும்னா முயற்சி செய்யுங்கள், பொருளாதாரத்துக்கு தேடுங்கள், பெரியவருடைய ஆசீர்வாதத்தை பிரார்த்தனையும் தியானமும் வேண்டுதலும் வையுங்க, நிச்சயமா வெற்றி அடைவீங்க. இதுவே மாற்றம் மாறாதது என்பது.
ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.